நிறைய பெண்களுக்கு நம்மளுடைய வாழ்க்கை இந்த வீட்டுக்குள்ளேயே, முக்கியமாக இந்த நாலடி கிச்சனுக்குள்ளேயே முடிஞ்சிருமா அப்படிங்கிற கவலை இருந்துக்கிட்டே இருக்குது. இதில் படிச்சுட்டு வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சொல்லவே வேண்டாம். நிறைய பேருக்கு சேமிக்க முடியல அப்படிங்கிற கவலை, நிறைய பேருக்கு நம்மளால் சம்பாதிக்க முடியல அப்படிங்கிற கவலை, எல்லாருக்குமே ஒரு கவலை இருந்துட்டு தான் இருக்கும். இந்த நிலைமை மாறணும் அப்படின்னா முதல்ல காலையில் சீக்கிரம் எழுந்திருக்கிற பழக்கத்தை கொண்டு வாங்க. எழுந்து வாக்கிங் போங்க அப்படின்னு நான் சொல்லலை, உங்கள் ஜன்னல் கதவையாவது திறந்து இந்த சத்தங்களை கேளுங்க. எப்பொழுதுமே சமைக்கிறது, சாப்பிட்றது, தூங்குறது, வேலைகளை பார்க்குறது அப்படின்னு மெஷின் போல் இல்லாமல் இதை போல் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இயற்கையான விஷயங்கள் பார்க்குறதையே நம்ம மறந்துடுறோம். காலையில் எழுந்ததுமே காஃபி டீயோ குடிக்காமல் கொஞ்சம் வந்து தண்ணீர் குடித்து உங்களுடைய குடலை வந்து நீங்கள் குளிர்ச்சிப்படுத்தணும். அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுடைய காஃபியும் டீயும் நீங்கள் எடுத்துக்கணும். எல்லா மனிதனும் வந்து பணத்தை தேடி தான் ஓடிக்கிட்டே இருக்கான். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய செல்வத்தை நம்ம மறந்தே போயிடுறோம். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கடவுள் நமக்காக கொடுத்த அந்த மிகப்பெரிய செல்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியம்தான். நீங்கள் எந்த அளவுக்கு பணத்தை தேடி ஓடுறீங்களோ, என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு நமக்கு பணம் முக்கியம்தான். அதே போல் நம்மளுடைய உடல் ஆரோக்கியமும் ரொம்ப முக்கியம்தான். உடல் ஆரோக்கியத்தை நம்ம கவனிக்கல அப்படின்னா நம்ம எவ்வளோ பணம் சேர்த்தும் அது எல்லாமே எங்கே போகும்? கடைசியில் மருத்துவர்கிட்ட தான் போகும். ஸோ அதுலேயும் வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முக்கியமாக பெண்களாகிய நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். எல்லா வேலைகளும் செய்யுங்க, எல்லாருக்காகவும் செய்யுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரையும் நம்ம கவனிச்சுக்க போகிறோம். அதே போல் எல்லாத்துலேயுமே வந்து முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களை நீங்கள் கவனிக்கணும். நம்மளை நாம் கவனித்து நம்ம நல்லா இருந்தோம் அப்படின்னா தான் நம்மளுடைய குடும்பத்தை வந்து நம்மளால் பார்த்துக்க முடியும். அதனால் பெண்களாகிய நீங்கள் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக உணவை எடுத்துக்கிறது அவசியம். நிறைய பேரோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது, என் ஹஸ்பண்ட் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தில் எப்படி சிஸ்டர் என்னால் ஆரோக்கியமாக சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நினைக்கிறீங்க. ஆரோக்கியம் அதிக விலை கொடுத்து தான் வாங்கணும் அப்படின்னு அவசியமே இல்லை. கம்மி விலையில் நம்மளுடைய நாட்டு காய்கறிகள், நம்ம ஊரில் விளையக்கூடிய பழங்கள், நம்மளுடைய நிலக்கடலை, இதெல்லாம் வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. வெளிநாட்டு பழங்கள், வெளிநாட்டில் விளையக்கூடிய காய்கறிகள், அந்த மாதிரியாக இம்போர்ட்டடான விஷயங்களை தான் நம்ம வந்து தேடி விரும்பி வாங்குகிறோம். இந்த மாதிரி நினைக்காதீங்க. நம்ம ஊரில் விளையக்கூடிய காய்கறிகள் தான் நம்ம உடலுடைய ஆரோக்கியத்துக்கு முக்கியம். நம்ம எங்கே வாழ்கிறோமோ அந்த இடத்துல விளையக்கூடிய காய்கறிகளும் பழங்களும் நம்ம சாப்பிடும்போது தான் நம்மளுடைய ஆரோக்கியம் அதிகரிக்கும். இதுவே நீங்கள் வெளிநாட்டு பழங்கள், இம்போர்ட்டடான ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ராவல் பண்ணி தான் நமக்கு வரும் இல்லையா? அதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளுக்கு வந்து அது தாங்கி நம்ம கைக்கு வந்து சேரணும் அப்படிங்கிறதுனால அதில் எத்தனையோ கெமிக்கல்கள் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. பாதாம் பிஸ்தா தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு இல்லாமல் நம்மளோட நிலக்கடலையும் நமக்கு தேவையான எல்லா சத்துக்களும் இருக்குன்னு சொல்லி அதை உங்களுடைய குழந்தைக்கு வாங்கி கொடுங்க. இந்த பழக்கத்தை நீங்கள் கொண்டு வாங்க. ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய கணவர் உங்கள் கையில் கொடுக்கக்கூடிய பணத்தை செலவு போக சேமிப்பு அப்படின்னு இல்லாமல் முதல்ல சேமிக்கிறதுக்கு ஒரு தொகையை எடுத்து வச்சிடுங்க. அதுக்கப்புறம் செலவுக்கு என்னவோ அதை வந்து அந்த பணத்துக்குள்ளேயே உங்களுடைய செலவை கொண்டு வாங்க. இது வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும் எடுத்த உடனே இந்த மாதிரி செய்கிறதுக்கு.
இதுக்கு ஒரு சின்ன ட்ரிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள் லிஸ்ட் எல்லாம் போடுவோம் இல்லையா, அதில் வந்து ரெண்டு வகையாக பிரிச்சுக்கோங்க. ஒன்று வந்து தேவை அப்படின்னு சொல்லி பிரிச்சுக்கோங்க, ஒரு பக்கம் வந்து ஆசை. ஏன்னா நம்ம வாங்கக்கூடிய மளிகை சாமான்லேயே பார்த்திங்கன்னா நமக்கு தேவை அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதில் மேக்ஸிமம் நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம ஆசைப்பட்டு வாங்குற விஷயங்களாக இருக்கும். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் நமக்கு மாதத்துக்கு எவ்வளோ மளிகை சாமான் தேவை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை தவிர்த்து இது வந்து நம்ம வாங்கினா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு சில விஷயங்களை வாங்குவீங்க. ஸோ தேவை ஆசை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமாக உங்களுடைய லிஸ்ட்டை வந்து போட்டுக்கிட்டீங்க அப்படின்னாலே நம்மளுடைய செலவு பார்த்திங்கன்னா பாதியாக குறையும். தேவையில்லாத பொருட்கள் நம்ம வாங்காமல் தவிர்த்துக்கலாம். இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மாத மளிகை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் 2000 ரூபாய்க்கு பொருள் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் எக்ஸ்ட்ராவாக 2500 எடுத்துகிட்டு போவீங்க. 2500 நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதையும் வந்து செலவு பண்ணாமல் வீட்டு திரும்புகிற ஆள் கிடையாது. எல்லாருமே அப்படி தான். நம்ம கையில் எக்ஸ்ட்ரா தொகையை எடுத்துகிட்டு போகணும், ஓகே எதுக்கும் தேவைப்படும்னு கொண்டு போகிற அந்த பணத்தை வீட்டுக்கு பத்திரமா எடுத்துகிட்டு வர்றதுல தான் நம்மளுடைய திறமையே இருக்குது. தேவையானதுக்கு மட்டும் செலவு பண்ணுங்கள். தேவையில்லாத பொருட்களை வாங்கி வைக்கிறது அவசியமே இல்லாத ஒன்று. அதை நம்ம யூஸ் பண்ணவும் போகிறதில்ல அப்படின்னு நமக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு ஆசையில் அந்த பொருட்களை நம்ம வாங்குவோம். ஸோ வீட்லேருந்து போகிறப்பயே நீங்கள் லிஸ்ட்டை எடுத்துகிட்டு போகணும். நான் சொன்ன மாதிரி ஆசை எது தேவை எது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக வந்து தேவைகளை மட்டும் வாங்கிட்டு வாங்க. இதன் மூலயமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதி பணம் வந்து உங்களுக்கு மிச்சமாகும். இந்த பணத்தை வந்து உங்களுக்கு தேவையான வேறு ஏதாவது விஷயங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுடைய செலவுகளை நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். நீங்கள் தேவையான பொருட்களை மட்டும் வாங்குங்க. தேவையில்லாத ஆடம்பரமான பொருட்கள் எதையுமே வாங்காதீங்க. இதனால் மற்றவங்க நம்மளை வந்து கஞ்ச பிஸ்னாரி அப்படின்னு நினச்சிருவாங்களோ அப்படின்லாம் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுக்கு தேவையா அப்படின்னா நீங்கள் ஒரு கட்டில் வாங்குங்க. உங்களுக்கு தேவைன்னா பீரோ வாங்குங்க. உங்களுக்கு தேவைன்னா வீட்டுக்கு டைனிங் டேபிள் வாங்குங்க. மற்றபடி வீட்டில் வரவங்க பார்க்கணும், வரவங்க பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும், வீடு என்ன காலியாக இருக்குன்னு சொல்லிடக்கூடாதே, அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அடுத்தவங்க பாராட்டணும் அப்படின்னு நினச்சும் நீங்கள் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் கண்டிப்பாக அது நம்மளை நஷ்டவாளியாக தான் ஆக்கும். மற்றவங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயமும் பார்த்து செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய செல்வம் எந்த விதத்துலையும் பெருகாது, இருக்கக்கூடிய செல்வமும் கரைஞ்சு தான் போகும். ஸோ கவனமாக இருங்க. யாருடைய பார்வைக்காகவும் அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி எதையும் பண்ணாதீங்க. அந்த மாதிரி நம்ம பண்ணணும் அப்படின்னா எந்த விஷயம் நீங்கள் பண்ணாலும் யாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. உங்களை நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணுறீங்களா, உங்களுடைய ஃபேமிலியை நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணுறீங்களா, அதுதான் வந்து முக்கியம். ஸோ இப்போ நான் சொல்ல வர பாயிண்ட் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நமக்கு தேவையானது என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி செலவு பண்ணுங்கள். வீட்டுக்கு தேவையான பொருள் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு பொருளையும் இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்காதீங்க. எந்த ஒரு பொருளையும் அந்த பொருளோட தொகைக்கு அதிகமாக காசை கொடுத்து வாங்காதீங்க அப்படின்னு சொல்ல வரேன். இந்த பொருளையே கண்டிப்பாக உங்களால் 3 மாதம் கழிச்சோ 6 மாதம் கழிச்சோ உங்களுடைய சேமிப்பு மூலியமாக வாங்கி யூஸ் பண்ண முடியும்.
எந்த ஒரு பொருள் நீ வாங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிங்க. இந்த பொருளை இப்போ உடனே நம்ம வாங்கியே ஆகணுமா, எக்ஸ்ட்ராவாக பணம் கொடுத்து நம்ம கட்ட வேண்டி இருக்குமே அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்கள் யோசித்து பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த தொகையை நம்ம 3 மாதத்துலேயோ 6 மாதத்துலேயோ சேர்த்து வச்சுட்டு நம்மளுடைய சொந்த காசில் வாங்குகிறோம், யார்கிட்டேயும் கடன் வாங்காமல் வாங்குறோன்ற ஒரு கெத்தில் வந்து நீங்கள் தாராளமாக வாங்கலாம். தேவை அறிஞ்சு பணத்தை செலவு பண்ணுங்கள். தேவையில்லாமல் பொருட்களை வாங்கி சேர்க்காதீங்க. வீட்டுக்கு தேவையான முக்கியமான ஏதோ ஒரு பொருள், நம்ம அத்தியாவசியமான பொருள் வாங்கணும், கையில் காசு பத்தலை, ஹஸ்பண்ட் வந்து கடன் அதிகமாக இருக்குது, அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்லாம் நினைக்கிறீங்களா? நம்மளால் என்ன முடியாது, நம்மளால் முடியாதது எது அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒரு உயிரையே நமக்குள்ளே வச்சு வளர்த்து வெளியே கொண்டு வந்திருக்கோம். அந்த அளவுக்கு சக்தி நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ நமக்கு மேரேஜ் ஆகிடுச்சு அப்படிங்கிறதுனாலையோ, குழந்தைங்க இருக்காங்க அப்படிங்கிறதுனாலையோ, அல்லது நம்ம பெண்களாக இருக்கோம் நம்மளால் வந்து வெளியே போக முடியாது அப்படிங்கிறதுனாலையோ நாம் வந்து எந்த இடத்துலையும் வந்து ஸ்டாப் ஆக்கிடக்கூடாது. கண்டிப்பாக நம்மளாலேயும் முடியும். நம்ம வந்து நம்மளோட ஃப்ரீ டைமில் நம்மளால் என்ன முடியும், நமக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். உடனே வந்து அதை சந்தைப்படுத்தணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு முயற்சி பண்ணணும். நிறைய முறை முயற்சி பண்ணதுக்கப்புறம் நல்ல ஒரு ரெசிபி வந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்கள் வந்து சந்தைப்படுத்தலாம். நீங்கள் ரெசிபி இந்த மாதிரி செஞ்சு தான் நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்ல வரலை. இந்த சமுதாயத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம எதுவுமே பண்ணலை அப்படின்னாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நம்ம ஏதாவது ஒரு சின்ன முயற்சி பண்ணாலும், என்ன நீ இவ்வளோ படிச்சிருக்க, இங்கெல்லாம் போய் படிச்சிருக்க, இவ்வளோ மார்க் வாங்கியிருக்க, இந்த வேலையை பண்ணுற அப்படிங்கிற மாதிரி கிண்டலாக பண்ணுவாங்க. அதெல்லாம் காதில் வாங்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் முன்னேற முடியாது. நம்ம படித்த தொழிலை தான் நம்ம பண்ணணும் அப்படின்னா வெயிட் பண்ணுறதுலேயே நம்மளுடைய வயசு தான் ஏறும். ஸோ எதையும் காதில் வாங்காதீங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கும், தையல் தொழிலாக இருந்தாலும் சரி தான், டியூஷன் எடுக்கிறதா இருந்தாலும் சரி தான், என்ன பிடிக்கும் என்ன வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்.